வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நம்மிடம் நல்ல குணங்களோ அல்லது கெட்ட குணங்களோ காணப்படுவதற்கு நம்முடைய பாவ புண்ணியங்கள் தான் காரணம். அதாவது நாம் செய்யும் கர்மாக்கள் தான் காரணம். நம்மிடம் கெட்ட குணங்கள் காணப்பட்டால் அதற்கு இறைவனை குற்றம் சொல்லக்கூடாது. நம்முடைய பாவ புண்ணியங்களை தான் குற்றம் சொல்ல வேண்டும். நம்மிடம் காணப்படும் கெட்ட குணங்களுக்கு நாம் தான் பொறுப்பு. நல்ல விஷயங்களை எப்பொழுதாவது ஒரு நாள் கேட்டால் போதாது, தினம் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நன்மை விளையும். ஒரு பாசி படர்ந்த குளத்தில் நாம் குளிக்க வேண்டுமானால் ஒவ்வொரு தடவையும் பாசியை அகற்றிவிட்டு தான் குளிக்க வேண்டும். ஒரு தடவை அகற்றிவிட்டோமே என்று இருக்க முடியாது. ஏனெனில் குளத்தில் உடனேயே பாசி படர்ந்துவிடும். நம் மனமும் பாசி படர்ந்த குளம்தான். அதில் உள்ள பாசிகளை எத்தனை முறை நீக்கினாலும் மீண்டும் மீண்டும் அழுக்குகள் சேர்ந்துவிடும். ஆகவேதான் இந்த அழுக்குகள் போக நாம் நல்ல உபதேசங்களை தினமும் கேட்க வேண்டும். இந்த விஷயத்தை இன்னொரு உதாரணம் கொண்டும் விளக்கலாம். வீட்டில் பித்தளை பாத்திரங்கள் உள்ளன. அவை அழுக்கு நீக்கி சுத்தமாக ஆக வேண்டுமானால் புளி போட்டு தேய்க்க வேண்டும். ஆனால் என்றாவது ஒரு நாள் தேய்த்தால் போதாது, தினமும் தேய்க்க வேண்டும். இல்லாவிடில் பாத்திரங்களில் மீண்டும் களிம்பு ஏறிவிடும். இதே மாதிரி ஞானிகளின் உபதேசங்கள் நம் மனதில் படிந்துள்ள களிம்பை நீக்குவதற்கு புலி போல் உதவுகின்றன. மின்சக்தியை சேர்த்து வைக்கும் பேட்டரி போன்றவர்கள் நாம். இந்த பேட்டரிகளை அடிக்கடி சார்ஜ் செய்தால்தான் அவை பயன்படும். பேட்டரியில் பல வகைப்படுகின்றன. ஒரு சில ஒரு தடவை சார்ஜ் செய்ததும் மின்சக்தியை பல நாள் வைத்திருக்கும். இன்னும் சில சார்ஜ் செய்த அடுத்த நிமிடமே மின்சக்தியை இழந்துவிடும். உடனே மின்சக்தியை இழந்துவிடும் பேட்டரிகளாகத்தான் நாம் விளங்குகிறோம். அதனால்தான் தினமும் சார்ஜ் செய்து கொள்ள வேண்டும். தினம் நல்ல உபதேசங்களை கேட்க வேண்டும். அப்போதுதான் நம் மனம் பரிசுத்தமாக விளங்கும். உலகம் சி எவ்வளவுதானா இவ்வளவுதானா என்கிற விரக்தி ஏற்பட்டதும் நாம் இறைவனை சரணடைய வேண்டும் அல்லது குருவை சரணடைய வேண்டும். அவர் நமக்கு நல்வழியை காட்டுவார். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.